ஒவ்வொரு டைமும் ஆத்துல தண்ணி வரப்போ நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்ன தெரியுங்களா? சைனாலலாம் பெரிய அணையை கட்டி தண்ணியை சேமிச்சு வைக்கிறாங்க. நம்ம என்னன்னா எல்லா தண்ணியும் வேஸ்ட்டாக கடல்ல கலக்க விட்டுறோம். ஏங்க, நான் ஒன்று கேட்கணும். மழை வந்து அது ஊற்றாக அப்படியே மாறி அருவியாகி ஆறாகி அது கடலாவது இயற்கையில ஒரு ப்ராசஸ் இல்லைங்களா? இது எப்படிங்க வேஸ்ட் ஆகும்? உண்மை என்னன்னாங்க, ஆத்து தண்ணி கடல்ல கலக்கலைன்னா கடலோட உப்புத்தன்மை அதிகமாயிட்டே இருக்குங்க. அதை கடலால தாங்கவே முடியாது. அப்போ கடல் என்ன பண்ணும்னா அப்படியே அந்த உப்புத்தன்மையை நம்ம பூமியில கடத்திரும். நம்ம நிலத்தடி நீரே உப்புத்தன்மை ஆயிடுங்க. இதைத்தாங்க SaltwaterIntrusion சொல்லுவாங்க. இது நடந்தா நம்ம ஊர் பாலைவனமா மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும். இது உலகத்துல நிறைய இடத்துல நடந்திருக்கு. இந்தியாவுல பிரம்மபுத்திரால, மேற்கு வங்கம் டெல்டா பகுதிகளில், அமெரிக்கால அட்லாண்டிக் கடலை இப்படி ஊடுருவி இருக்குங்க. ஏன் அவ்வளோ பெரிய டேம் கட்டினா சைனாலையும் இது நடந்திருக்கு. அப்படின்னா நம்ம அணை கட்டக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கட்டப்பட்டது தாங்க அணை. ஏரி, குளம், குட்டை, அணை எல்லாமே ரொம்ப அவசியம். அதை சுற்றி மரங்களை நட்டு வளர்த்தோம்னா நமக்கு நிலத்தடி நீர் அதிகமாகி மழை பொழிவும் அதிகமாகிறப்போ நமக்கு தேவை போக மீதம் இருக்கிற நீர் கடல்ல கலக்கணும் அப்படிங்கிறது இயற்கையோட ஒரு விதிங்க.